கவுண்டர்ல கட்டியானா?
மேடம் மேடம்
கவுண்டர்ல பாரு.
என்னப்பா சொல்லுப்பா.
மேடம், என் பேண்ட்டு சட்டெல்லாம் போட்டாந்தனே ஏதா
அதெல்லாம் துவைச்சு பின்னாடி காய வச்சிருக்கிறேன். காத்து வருது, ஒரு வாங்கிட்டு வா போ.
கரண்ட் ஆபீஸ்ல துணி கொடுவா துவைக்கிறாங்க.
நாங்க துவைச்சிட்டு கம்ஃபர்ட் போட்டு அழைச்சி போட்டிருக்கிறேன்.
நீ எப்போ வளர்ந்து கரண்ட் பில்லு கட்ட வந்து? மேடம் மேடம் 1050 ரூபாய் பணம் எடுத்தாந்தனே, கவுண்டர் உள்ள போச்சு.
என்ன சொல்லுங்க. உள்ள போயிடுச்சே.
போன மாதிரி தெரியல எனக்கு.
மெசேஜ் வந்துட்டு இருக்கு madam. Message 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 message
என்ன அப்படி நுமுத்துறீங்க நீங்க?
message வந்துருக்கு. கவுண்டர் உள்ள போன உடனே மெசேஜ்.
ஐயோ, கையாலே நெசுக்கு உடச்சு.
ஐயோ ஐயோ, சரிதான்.
மேடம் மேடம், என்ன 12 மணிக்கு ஆட்சி மாதிரி ஆக்கிட்டு இருக்கிறீங்க என்ன?
என்ன நல்லா இருக்குது, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதா மேடம்?
என்ன
பணம் கட்டிட்டேன்னா பில்லு கொடுங்க மேடம்.
பில்லா?
ஸ்டேட் பேங்க் அது வராது.
பில்லுலாம் கேட்க கூடாது, மெசேஜ் மட்டும்தான் வர்றோம்.
என்ன மேடம்? இல்லை மேடம், ஐயோ அது இல்லை மேடம், பில்லு கொடுங்க மேடம்.
இந்த கார்டு பில்லுல நாங்க கொடுக்கறது கிடையாது. என்ன கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, நின்னுட்டு இருக்குது.
ஆ, ஸ்டக் ஆகி போச்சா?
அப்படியோ நின்னு இருக்குது.
கரண்ட் ஆபீஸ்ல கரண்ட் கிடையாதா?
இல்லை.
வர சொல்ல, அது எப்போ வருதோ அப்ப வாங்கி போறேன் நான் பில்லு.
என்னத்துக்கு? டேய் இங்க வா, வாடாங்க.
டேயா, ஏய்
ஏ பொட்ட பையன் வாடாங்க. டேய் வாடுத்து வாடாங்க.
ஐயோ ஐயோ.
டேய் வாடானே வாடாங்க, இங்க வானே
ஏய், என்னம்மா கரண்ட் ஆபீஸ்ல புளியாந்தோப்பு ரவுடி எல்லாம் வந்துக்கிறாங்க, ஒட்டன்றாங்க, பாடுன்றாங்க.
வாங்க. ஏய் எங்க வந்திருக்கிற நீ?
ஆ,
எங்க வந்திருக்க தெரியுமா?
Yes sir.
கரண்ட் ஆபீஸ்ல
ஒரு வீட்டோட நோயர்னா முன்னாடி நேம் போர்டு ஓட்டிருக்கோம், இல்ல எழுதி வச்சிருப்பாங்க. நீ அதெல்லாம் பார்க்காத போலாமா? பின்னாடி திரும்பி பாரு, நல்லா கொட்டை எழுத்துல நான் நேம் போர்டு அடிச்சு ஒட்டி வச்சிருக்கேனே, அதை பார்க்காம வரலாமா? டேய் பாடத்துக்கு பக்கெட் தூக்கின பையா, லோப்பருக்கு லோடு ஏத்துற பையா, போறம்போல போர்டு போட்ட பையா,
அம்மா நல்லா தான் பேசியிருந்தாங்க. யாருன்னா பூனை காசை தடவிட்டாங்களா?
போர்டு பாரு முதல்ல, போர்டு பார்க்காத வரலாமா உள்ள?
என்ன போர்டு? நந்தவாசி
ஏய்
ஸ்ரீ நுழைதேவி நாடக மன்றம் ஆசிரியர் ஆவணவாடி சப்பராயிரா.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய் பார்த்தே இல்லையடா, நேம் போர்டு அடிச்சு விட்டுட்டு பார்த்தே இல்லையா?
என்னம்மா எல்லாம் ரெட் லைட்டா ரெட் லைட்டா இருக்குது?
இந்த டிபார்ட்மெண்ட்டே அதுதான்.
ரெட் லைட்டா? அப்படின்னா நீங்க யாருங்க மேடம்?
நாங்க யார் தெரியாதா? தாசிடா தாசி. காசு இருந்தா தான், இல்லைன்னா சி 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 போடா போடா.
காசு இருந்தால் தான். தாசியா?
தாசி.
தாசினா செவடியா தானா?
ஏய்
செவடியா வீட்டுல 1050 ரூபாய் கட்டிட்டேன். அப்ப என் பணம் கொய்தாவா? செவடியா மேடம், செவடியா மேடம், செவடியா மேடம், செவடியா மேடம்.
ஏய் ஏய் ஏய்
ஐயோ, ஓ சீனிவாசா கோதண்டராமா, ஓ சீனிவாசா கோதண்டராமா, 1050 அம்போனு போச்சு.
பேத்துல கஷ்டம் எப்படியா விட்டுட்டு வந்து மேடம், எப்படியா மேடம்?
வாய முற பெட்ட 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 பையா வா அப்படி பெட்ட வா.
ஐயோ நான் போட்ட தரமா நினைச்சேன். ஐயோ பாத சொல்ல மனசு தாகல அம்மா எனக்கு.
டேய் இங்க வா, ஐயாது.
வா இங்க நான் எப்ப வந்தவா?
ஏன்டா நீ புலமை புலமை அழுதுட்டு இருக்கிற?
பழக தோசைமா எனக்கு.
அப்படியா?
ஐயோ எப்படியா மேடம், எப்படியா மேடம்?
டேய்
பிள்ளை இல்லாத போன என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டேன்.
ஏய், இந்த மாதிரிலாம் அது எனக்கு பிடிக்காது. நான் ரொம்ப டென்ஷன் பாட்டி. எதுக்காயிர எதுக்காயிர எதுக்காயிர? டேய் எதுக்காயிர?
ஏய் ஐயோ பெல்ல பேத்துடுவியா?
வெள்ள பேத்துருவேன். ஆமா யாரு வாங்க.
உனக்கு முன்னாடி பேத்துட்டாங்கம்மா.
டேய் இங்க வாடா.
மேடம் மேடம் மேடம்
இந்த தாசி கிட்ட வந்த பணமும் அந்த சுடுகாடு போன பணமும் திரும்பி வந்ததா எதனா சரித்திரம் இருக்குதா?
சுடுகாட்டு எப்படியா வீட்டுக்கு வந்த பணம் எங்க திரும்பி வரப்போ?
வருமா?
ஐயோ எவ்வளோ பணத்தை கொடுத்து அழிச்சிட்டு இருக்கிறேன் நான்.
என்ன சொல்ற?
மேடம்
டேய் உனக்காக நான் ஒரு வேலை ஒண்ணு போட்டு தரேன், சரியா?
மேடம் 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 எப்படியா மேடம்?
என்ன? ஏய்
நானே எலும்பு தோலுமாக்கிறேன். பணம் இல்லாத போனால் வீட்டை சேர்க்க மாட்டாங்க.
சேர்க்க மாட்டாங்க,
ஊர்ல நாய் கூட மதிக்காது.
மதிக்காது.
எதனா வேலை இருந்தா சொல்லுங்க,
கண்டிப்பா நான் போட்டு கொடுக்குறேன், நீ சரியா?
செய்யலாம் தான் பாக்குறேன்.
ஏய்
எங்க தலையங்க காட்டுற, வாழை செய்யாறுல காட்டுறேன்.
ஐயா ஐயா ஐயா, டேய் பாருடா, நான் சொல்ற வேலை நீ செய்யணும், சரியா?
ஆசையா தங்குது.
நான் என்ன சொல்லிக்கிறேன்? ஆச்சாக்குதான் அடுக்கு சட்டி எடுத்து அடிச்சு போடணும், ஞாபகம் வச்சுக்கோ.
குண்டா அடுக்கு செட்டி மொத்து தெரியும் உங்களுக்கு.
என்னடா மாற அப்படியே
பயமாக்குது எனக்கு.
எனக்கு கிராக்கிங்கெல்லாம் அட்டன் பண்ணும், அட்டன் பண்ணும்.
கராக்கியா
டேய் வர்றவங்க கும்பல் கும்பலா வருவாங்க, தேப்ப தேப்பையா அப்படி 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 அப்படியே வருவாங்க. அவங்களாம் சரி பண்ணி ஒண்ணு ஒண்ணா ஃபர்ஸ்ட் படிக்கிறதுல ஒண்ணு நிக்க வச்சுட்டு மேல ஏத்திட்டு ரெண்டாவது அப்படியே நிக்க வைக்கணும். டோக்கன் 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 மேல டோக்கன் போட்டுனா நான் அம்மா கவனிச்சு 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 நான் அனுப்பிட்டே இருப்பேன்.
உள்ள நீ கவுன்ச்சு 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 அனுப்புவேன்.
நான் அனுப்பிடுறேன், நீ அந்த வாட்ஸ்அப்பில் போட்டு அனுப்பு, மேல ஏத்துற கீழே இருக்கிறேன்.
ஏய் பஸ் ஸ்டாண்டு பாத்ரூம்ல கூட வேலை செய்யலாண்டி. அடுத்தாள் வாங்க, தண்ணி ஊத்திட்டு வா.
ஏ என்னத்துக்கு என்னத்துக்கு காரியம் வந்து பையா.
எப்படியா வீட்டுல பாத்தியாப்பா டோக்கன் போடுற வேலையா எனக்கு.
டேய் டேய் இது தாண்டா டோபர் வெள்ளை, டோபர் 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 டோபர்.
இந்த வேலைக்கு பேரு என்ன மேடம்? டாபர் மாமா.
ஆமா.
கடவுளே, அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்குறோம். 1050 ரூபாய் கட்டி தேவடியா வீட்டை டாபர் மாமா வேலை வாங்கிறோம்.
டேய் என்ன
அம்மா நான் ஒரு டாபருங்க.
அதே தான், மாற்றமே கிடையாது. சொன்னிய நீ ஒரு டாபுரு தான்.
அழகு அடிக்க நாயா
யாரா தேவடியான்னு சொல்ற? டேய் சொல்ல மேடம் பார்த்து
காலையில நாடகம் முடிச்சுட்டு தெருவை இறங்கி போனோம்னா சொல்லுவாங்க, போறா பாத்தியா கரண்ட் பில்லு கட்ட டாபரு மாமா நல்லா தான் செய்வானுங்க.
என்ன சொல்லுவாங்க?
நான்
நீ ஒரு டாபுருதான் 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 டாபுருதான்.
டாபுறதான்
டேய் வாடா, என்ன பார்த்து தேவடியா தேவடியான்னு சொல்றியே. இந்த தேவடியா தொழில் எடுக்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன். ஏறாத கோயில் கிடையாது, இறங்காத குளம் கிடையாது, போவாத முழு தோப்பு கிடையாது, வராத வாய தோப்பு கிடையாது, படுக்காத பாராவதி கிடையாது, குட்டை கிடையாது, மது கிடையாது, கொட்டா கிடையாது, பாத்ரூம் கிடையாது. சிம்பிளா சொல்றியே தேவடியானு, அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
அம்மா
தெரியுமாடா?
இவ தெரிச்சு தேவையா போடுங்க.
அடி போட்டுருவாங்க.
போன இடத்துல பொறுப்பா சொல்றா பாரு.
யாரு சொல்வா? ஆனா உன் சர்வீஸ் வாங்க.
அவன் போறதும் தெரியல வரதும் தெரியல, மண்ணை தொண்டை வச்சுட்டு வந்துடுறா.
அம்மா நான் வெளியே நிக்கவா உள்ளவ நிக்கவா?
சொல்லு குட்டி.
உன் ரேட்டு என்னன்னு சொல்லு.
அப்படியா?
இந்த காட்டாங்குளத்துல யார் யார் வரா கை தூக்குங்க பார்க்கலாம்.
யாரு அப்பா?
நீ அப்பா அப்படியே
குட்டி அவனா இறங்குன்னா ஏறு ஓட்டுற மாதிரி ஓட்டிட்டு போலுக்குது மத்தியம். ஆஹா டேய் நான் சொல்லட்டா, இங்க பாட்டா, இதோ பாத்தியா
உன் ரேட்டு என்னன்னு சொல்லு. படுத்துக்கிறாங்களே குழந்தை பசங்க.
இவங்களாம் எவ்வளவு தெரியுமா குட்டி? இவங்களாம் 2000 ரூபாய் வாங்கு.
அவ்வளவு ஒர்த்து கிடையாது.
டேய் சொல்றது கேட்டுன்னு சொல்றா. அவனுக்கு 2000.
2000 ரூபாய்
இதோ பாத்தியா, அவங்களாம் ஒரு 1000 ரூபாய் வாங்கு.
இன்னும் குறைச்சிக்கினே வருது.
சொல்றது கேளு.
1000 ரூபாய்.
இதோ பாரு.
ஐயோ அம்மா 50 ரூபாய் கொடுத்துட்டு 50 ரூபாய் கொடுத்துட்டு.
டேய் இவங்களாம் வரத்து தெரியாது, போறதும் தெரியாது.
ஆமா தெரியாது,
அதோ இருக்கிறாங்க பாரு, அவங்க கிழக்கு வேலை தவிர விட மாட்டாங்க. அடி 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 ஆயில் இஞ்சி மாதிரி அடிச்சு கிடக்க வேண்டியதுதான். இந்த வரானுங்க பத்தியா, இவங்கெல்லாம் என்ன நம்ம சொல்லி கொடுக்கண்டா.
அறியாத பசங்க.
ஒரே கோயில கஞ்சி, நோய் கஞ்சி.
ஒரே குதிரை கூட.
டேய் நம்ம சொல்லி கொடுக்க குழந்தைங்களுக்கு, அதுக்கு தான் 2000 ரூபாய் பீஸ் போட்டு வச்சுக்கிறேன்.
அதனால நீ உக்காரு, யாரு வராங்கன்னு பாக்குற.
சரியா? நான் சொல்லிடுறேன்டா.
உன் ரேட்டு.
அப்படியா? பட்டி போடவே தொட்டா ஓராயிரம் மாமா ஓராயிரம், பக்கத்தில வந்து படுத்தா 2000.
தாதா தருகிட தைதோம் தருகிட தாதா தருகிட தைதோம் தருகிட தைதோம் தைதா
பட்டி போடவே தொட்டா
போராயிரம்
மாமா ஓராயிரம், பக்கத்தில வந்து படுத்தா 2000.
தா தைதோம் தைதா.
ஏய்
பட்டு புடவைய தொட்டா உன் பக்கத்துல வந்து படுக்க, படுக்கிறதுக்கு 2000 ரூபாய், படுக்கிறதுக்கு அடுத்த ரேட்டு
1000, 2000. ஏ சோமாவா? ஆமா. அப்புறம் புள்ளி உள்ளி ஜாக்கிட்ட தொட்டா 3000 மாமா, 3000. புள்ளி இருக்கும் மாதுள பழம் 4000.
தாதா தருகிட தைதோம் தருகிட தாதா தருகிட தைதோம் தருகிட தைதோம்
ஏய் புள்ளி உள்ளி ஜாக்கெட் தொட்டா 3000.
ஜாக்கெட்டை தொட்டா 3000.
உள்ள இருக்கிற மாதுளை பழம் 4000 குட்டிய
உள்ள இருக்கிற மாதுளம் பையன்
4000.
நான் 1050 ரூபாய் கொடுத்துக்கிறேன், பாதி கட்டிக்கிறேன்.
பாதி எங்க வைக்கிறதுனாங்க?
பாதி எங்கன்னா வித்த கெட்டு போடுமா?
பின்ன ஐயா ஐயா.
கோய் கோய் என்ன போனா ஐயா ஐயா ஐயா
அடுத்தது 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 வட்ட வட்ட பாவாடை தொட்டா 5000 மாமா, 5000.
ஐயா
உள்ள இருக்கும் வட்டத்தை தொட்டா
தா
ஆடுவதும் பாடுவதும் ஞான தங்கமே, ஆசைக்கல்ல காசைக்கடி ஞான தங்கமே. ஆடுவதும் பாடுவதும் ஆசைக்கல்ல காசைக்கடி, ஆடுவதும் பாடுவதும் ஞான தங்கமே, ஆசைக்கல்ல காசைக்கடி ஞான தங்கம்.
ஆடோ ஆடோ ஆடோ. ஏய் மாடு நிக்குதுமா?
ஏய் என்ன பாருடா,
வட்ட வட்ட பாவனை தொட்டா உள்ள இருக்கிற
5000. வட்டத்தை தொட்டா 6000.
யாருன்னா வராங்களா பாக்குறேன்,
பட்டுன்னு பார்த்து சட்டுன்னு அனுப்பு.
சட்டுன்னு அனுப்புறேன்.
சரியா? நான் வெயிட் பண்றேன்.
எங்க சென்று விட்டாலே அந்தரங்க காதலி காணவில்லையே.
டேய் என்னடா?
நண்பா, என் நிலைமைய பாடுறாடே.
டேய்
அமெரிக்கால இருந்து நான் வந்த வேகம்னா, என் பேண்ட் என்ன, என் சட்டை என்ன,
அமெரிக்கால இருந்தா என்னடா அமெரிக்கால வந்து நொலம்பு வந்து வந்தியா? என்ன அழுவுற?
சட்டி சுட்டதாடா, கை விட்டதாடா.
புத்தி கெட்டதடா நெஞ்சி சுட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சி சுட்டதடா. நாளும் தெரிந்து நடந்த பின்பின் நல்லது கெட்டது தெரிந்ததடா.
டேய் இங்க வா. என்ன மலையில பாத்தன உன்ன என்ன பண்ற?
அமாவாசைக்கு தானடா பாடு போனேன் நானு.
டேய் அன்னைக்கு தானே நான் சாமி பார்க்க வந்தேன், உன்னை பார்த்தாங்க.
எந்த இடத்துல பார்த்தா? ஏரிக்கார கீழவா?
ஏறி கணக்கு தான் வச்சிருந்தேன், பேட்டரி வச்சிருந்தா.
நீ எங்க நின்னுந்தா?
ஏய் வாங்க,
நீ எங்க சொன்னாதான் நீ எங்க
அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். இங்க வா. ஏன் அழுது கொண்டு இருக்கிற?
எதுனா குடுறாப்பா, நல்லா இப்ப குடுறா பாடே.
ஏச்சே நாளைக்கு பார்க்கலாம் இரு. ஏய் முல்லை,
ஏய்
என்ன வேலை கொடுக்கீங்க?
எப்படியா ஒன்றும் தெரியாத 1050 ரூபாய் கட்டிட்டேன். டாபர் மாமா வேலை பார்த்துக்கிறேன். உனக்கு நான் இங்க வேலை
இங்குதான் எனக்கு தினந்தோறும் வேலை இருக்கிறது.
தினந்தோறுமா?
ஆமாண்டா.
யாரை பார்க்க வர?
எனது காதலி சந்திக்க வந்திருக்கிறேன்.
காதலியா?
ஆமாண்டா.
யார் அவள்?
கர் சிலை.
செருப்பால அடி.
யாரடி சொல்றா?
கட்சியில உன் காதலியா?
எனது அன்பு காதலி அவள்.
பையன் நமக்கு முன்னாடியே கரண்ட் பில்ல கட்ட வந்துக்கிறான்.
கட்டிட்டுங்கிறான் 2100.
எப்படியா மேடம்?
என்னடா டே வந்துட்டே இல்லையா? வந்துட்டே இல்லையா?
ரெகுலர் கஸ்டமர் வந்துக்கிறார்.
ரெகுலர் கஸ்டமரா?
ஆமா, இந்நாட்டு அமைச்சர் உன் மாமா வந்திருக்கிறார்.
யாரு? என் மாமாவா? மாமா, என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரேன் சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா, என்ன பார்த்து குடி மாமா.
மாமா
என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரேன் சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா, என்ன பார்த்து குடி மாமா. நீ போடணும் போடணும் ஓட்டு போடணும் மாமா, நீ பாண்டுக்கு தான் பாட்டு போடணும் ஆமா.
இதான் ஜால்ரா கட்டுறதா? ஆனா ஜால்ரா பெருசு. கேரளா மரத்துல அடிப்பாங்க பாரு, அதான் ஜால்ரா.
ஏ தொட்டா பட்டான் டால் பட்டான் டால் பட்டான் டீல் தொட்டா லிங்கா விடாத லிங்கா. அட நீ தொட்டா நான் தொட்டா கால் தொட்டா கை தொட்டா.
பொட்டா பொட்டா நான் பொட்டா நீ பொட்டா நான் பொட்டா பொட்டா நீ பொட்டா நான்.
ஏ தொட்டா பட்டா டால் பட்டா டோல் பட்டா டீல் தொட்டா லிங்கா.
ஏய் நல்லா வாங்க.
அட நீ தொட்டா நான் கால் தொட்டா கை தொட்டா லிங்கா விடாத லிங்கா.
அண்ணா அண்ணா நல்லா அண்ணா.
மாமா, என்ன மாமா வந்து வராதமா அப்படியே அமைதி உட்காந்துக்கிறீங்க? எப்பொழுது பாத்திரம் மறந்த செந்தாமரை போல இருக்க வேண்டிய உங்களோட முகமானது வாடி வதங்கிறதுக்கு காரணம் என்ன?
காரணம் இருக்கிறது.
என்ன சொல்லுங்க மாமா.
பச்சிலை, அதை கூறத்தான் உன்னிடம் ஓடி ஓடி வந்திருக்கிறேன்.
அப்படியா
நாட்டு இளவரசி முத்தடிக்கிறார்.
இருக்கின்றார்?
என்னை அவமானப்படுத்தி விட்டார், அசிங்கப்படுத்தி விட்டார், வெட்கப்படுத்தி விட்டார், வேதனைப்படுத்தி விட்டார் என்னை.
என்ன சொல்றீங்க? அசிங்கப்படுத்திட்டல? ஐயோ, என்ன சொல்றீங்க?
ஆகவே அவளுக்கு வருகிற வெள்ளிக்கிழமை மஞ்சள் நீராட்டி விழா நடக்கப் போகிறது.
வெள்ளிக்கிழமை விழா விழா மாமா, அதுக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்ல, நான் செஞ்சிடுறேன்.
இந்த மஞ்சள் நீராட்டி விழா மரண விழாவாக இருக்க வேண்டும். அது உன்னிடம் தான் இருக்கிறது. அதற்கு தகுதியான வழி ஒன்றை கூறுகிறேன், அதை செய்து முடிக்க வேண்டும்.
சொல்லுங்க சொல்லுங்க மாமா, சொல்லுங்க.
நீ வா கூறுகிறேன்.
மாமா இவ்வளவுதானே?
இதைதான் செய்து முடிக்க வேண்டும்.
இது எனக்கு அப்படியே சப்ப மேட்ரு மாமா, சப்ப மேட்ரு மாமா.
சப்ப மேட்ரா எதிர்பார்க்கிறேன்.
இங்க பாருங்க, நான் சும்மா விட்டுருவேன். யார் இந்த கட்சியில? இங்க பாருங்க மாமா, நீங்க புள்ளி வைங்க, நான் கோலம் போடுறேன்.
விடக்கூடாதவர்களை.
நீங்க கோடு போடுங்க, நான் பைபாஸ் போட்டே போட்டு காட்டுறேன்.
சபாஷ் சபாஷ்.
அது மட்டும் காட்டுங்க, நீங்க வெள்ள காட்டுங்க, நான் உரலைய டமிக்கு அப்படியே
எதிர்பார்க்கிறேன். லாபகம் முடிஞ்சுடியா? சபாஷ்.
லபாக் 3 டைம் முடிச்சிடுறேன்.
அது மட்டுமல்ல, நான் சொல்வது இப்போது நீ கவனமாக கேட்க வேண்டும்.
என்ன மாமா சொல்லுங்க.
என்ன தெரியுமா? நாம் இருவரும் அந்தரங்க காதலர்கள். மன்னர் அரசபையில் நாம் இருவரும் அண்ணன் தங்கை போல் நடிக்க வேண்டும்.
போங்க மாமா.
நடித்துதான் சும்மா சும்மா நடிப்பு நடிப்பு மட்டும்தான்.
எப்படி மாமா அதெல்லாம்?
சந்திக்கிற எல்லாம் மஞ்சள் ஏறட்டும்.
ம்.